தம்பி டீ இன்னும் வரல.
தளபதியை பார்க்க போறோம், தளபதியை பார்க்க போறோம். டேய் டேய் டேய், ஓரம் போடா, ஓரம் போடா, ஓரம் போடா. ஐயோ இடிச்சுட்டானே. அம்மா. ஏய் எந்திரா, எதுக்குடா இந்த ரூட்ல வந்த?
யோ, ஒன்வேல வந்துட்டு நீ எப்படி இந்த ரூட்ல வந்தேன்னு சொல்ற?
ஒன் வே, ஒன் வேனா என்ன? ஒரு ஆள் வே, ஒன் வே. நான் வந்திருக்கேன், முதல்ல நான் தான் வந்தேன். நீ எதுக்குடா இதுக்குள்ள வந்த?
நீ வந்ததே தப்பான வழிதான்.
ஏய்,
உன்னோட வழி அந்த சைடு இருக்கு.
நாங்க இந்த வழியா வரோம்னு தெரிஞ்சா பெரிய இடமா கொடுக்க வேண்டியதானே நாங்க வர்றதுக்கு. எதுக்குடா இந்த ரூட் கொடுத்தீங்க? நீ தான் பாரு, நீ உன் மேல இருந்து அப்படா ஒத்துக்க, நீ ஒத்துக்க, நீ தான் ஒத்துக்க, ஒத்துக்க, நீ ஒத்துக்க, நீ இடிச்ச, நீ தான் ஒத்துக்க, நீ தான் ஒத்துக்க.
இருக்கிறதே சின்ன இடம் தான் நான் ஏன் ஒத்துக்கணும்? நான் ஏன் ஒத்துக்கணும்? என்னால ஒத்துக்க முடியாது.
ஏங்க இங்க பாருங்க, உங்களை நம்பி பின்னாடி உட்காந்து வந்தேன், என்ன தள்ளி விட்டீங்களே, மண்டையில இருந்து ரத்தம் வருதுங்க.
என்னால.
ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க என்ன முதல்ல.
ஆஸ்பத்திரி கூட்டு போடுமா? ஏ கொஞ்ச நேரம் படு வெயில்ல. 41 பேர் செத்ததுக்கே யாரும் ஆஸ்பத்திரி போகல, ஒரு ஆளுக்கெல்லாம் போயிருப்பாங்க. போன மாநாடு கூட்டு போகும்போது என்ன சொன்ன? என் புருஷனோட எனக்கு தளபதி தான் பிடிக்கும். என்ன கொஞ்ச நேரம் படு, இப்ப மட்டும் நான் தேவைப்படுதா? அதுக்கு நீ வா சண்டைக்கு வா. ஏ நீ தான் காரணம், ஒத்துக்க. ஆமா, நீ எந்த ஏரியா? நீ எந்த ஏரியா? நீ பாலாஜி அனுப்புனாலு கரெக்டா வந்து மோதுனாங்க.
நான் Karur தான்யா.
கட்டை எடுத்துட்டு வந்தான், ஆசிட் எடுத்துட்டு வந்தான், கத்தி வச்சு கிழிக்கிறாங்க.
யோ யோ யோ,
அது மட்டும் இல்ல, செருப்பு கண்ட கருமத்தெல்லாம் எரிஞ்சாங்க.
என்னையா பேசுற?
நீ தான்டா காரணம், நீ தான்டா காரணம், ஒத்துக்க, நீ தான்டா.
நான்
என்ன சத்தம்?
சார் ஒன்னும் இல்லை சார்,
என்ன என்ன சத்தம்? கட்டி இது கட்ட கம்புன்னு பேசிட்டு என்ன இது
கட்டக்கம்புலாம் இல்லை, இது ஒரு சாதாரண விபத்து, சதிலாம் கிடையாது, விபத்து சார், சாதாரண.
விபத்து?
ஆமா ஆமா
போயா போயா போயா, என்ன போயா, கூட்டு போயா, அந்த அம்மா கூட்டு போயா, கூட்டு போயா.
ஆமா ஆமா.
உண்மையிலே டம்மி தான் போல அவனுங்க. சரி மாப்பிள்ள, தலைவருக்கு எதிராக நடந்துட்டு இருக்கு, புரியுதா?
ம்.
ஒரு வீடியோ போட்டு விட்டுருவோம். என்ன சொல்ற?
சரி வா போடுவோம். ம்.
நான் என்ன கேட்கறேன், எங்க தலைவருக்கு எதிராக எதுக்கு நீங்க தீர்ப்பு கொடுத்தீங்க? எதுக்கு சட்ட இது போடுறாங்க, கேஸ் போடுறாங்க மாப்பிள்ள தலைவருக்கு எதிரா?
இந்த கேஸ் எல்லாம் நிக்காது, சும்மா பொய்.
சொல்லு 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 சொல்லு.
அந்த ஜட்ஜி யாரு தெரியும்ல?
யாரு?
அவர் யார் வீட்டு கல்யாணத்துக்கு போறாருன்னு தெரியும்ல?
ஆமா மாப்பிள்ள, அவங்க ஆளுதான், அந்த ஆளுங்கட்சி ஆள் தான் ஜட்ஜ்.
எல்லாருமே அவங்க ஆளுதான்.
அதனாலதான் அவங்களுக்கு எதிராக தீர்ப்பு. எனக்கு தெரிஞ்ச மாப்பிள்ள, அந்த தலைவர் வந்து மிரட்டி விடுவாரு ஒரு படத்துல.
ஆமா.
அதாவது எங்களை வந்து இந்த மாதிரி பண்ணினா சின்ன பசங்களை விட்டு குத்த விடுவோம், அந்த மாதிரி ஏதாவது மிரட்டி விட்டாதான் மாப்பிள்ள சரிப்பட்டு வரோம்.
ஆமா.
என்ன எங்களை எதிராக கொடுத்துருவீங்களா நீங்க? இங்க பாருங்க, இதெல்லாம் சரியில்லை, ஒழுங்கா எங்களுக்கு சார்பா கொடுங்க, இல்லைன்னா அமைதியா இருங்க. அங்க காசை வாங்கிட்டு பண்ற வேலை ஏங்க சின்ன சின்ன ஆளுங்க தான் அப்படி பண்றாங்களே, ஜட்ஜா இருந்து ஏங்க நீங்களும் இந்த மாதிரிலாம் பண்றீங்க? இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஆளுங்கட்சினா அமைதியா இருக்கணும் மாப்பிள்ள. நம்ம தலைவரோட செல்வாக்க குறைக்கணும் இந்த மாதிரிலாம் பண்றாங்க.
நம்ம தளபதி எவ்வளவு காசு விட்டு வராரு, இவங்க நேர்மையா இருக்கட்டும், இவங்களே வேலை போறாங்களே.
அதெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சா இவங்க மாப்பிள்ள இப்படி இருக்காங்க, புரியுதா? மாப்பிள்ள தெரிஞ்சு இந்த வீடியோ வைரல் ஆயிடும்னு நினைக்கிறேன்.
ஆமா, போஸ்ட போட்டு அவன் நம்ம தான் நீ தளபதி கிட்ட பாராட்டுலாம் வந்துரும்.
போஸ்ட்டை போட்டு விட்டுருவோம். சரி சரி மாப்பிள்ள.
ம்.
A few moments later.
தம்பி நீங்க தானப்பா, நீங்க தானே அந்த ஜட்ஜுக்கு எதிராக அது மாதிரி பேசின அவதூறு பரப்புனது? சரிப்பா, எஃப்ஐஆர் போட்டிருக்கு, 4-5 கேஸ்ல எஃப்ஐஆர் போட்டிருக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு 10-15 வருஷம் ஜெயில இருந்துட்டு வாங்க சொல்றேங்க.
சார் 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 சார்
ஜெயிலாம் வேணாம் சார்.
அப்படின்னா பேசுற முன்னாடி அனுபவிச்சிருக்கணும்.
சார் நாங்க சும்மா வீடியோ போடுறது, எப்ப வீடியோ போட்டாலும் 50 வியூஸ் தான் சார் போவோம்.
இதுக்கப்புறம் பேச மாட்டோம் சார்.
இவ்வளவு போவோம்னு எதிர்பார்க்கல சார் நாங்க.
அதாவது நீதியரசரோட தீர்ப்புல உங்களுக்கு வந்து திருப்தி இல்லை, முகாந்திரம் இருக்குன்னா நீங்க அடுத்து என்ன பண்ணணும்? மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்துக்கு போகணும். அதை விட்டுட்டு சோசியல் மீடியால இந்த மாதிரி அவதூறுலாம் பரப்பக்கூடாது. புரியுதா? ஒரு நீதிபதி ரெண்டு தரப்பு வாதங்களையும் விசாரிச்சு அதை விசாரணையா கொடுப்பாரு. அதுக்கப்புறமா தான் அது தீர்ப்பு டேட்டு அறிவிச்சு தீர்ப்புலாம் கொடுப்பாரு. அதுக்குள்ள நீங்களா தீர்ப்பு எழுதுறீங்க, நீதிபதிக்கே தீர்ப்பு இது கொடுக்குறீங்களே.
சார் இதெல்லாம் எங்களுக்கு யாரும் சொல்லி தரல சார்.
அவதூறா பரப்பு மட்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க.
சார் எங்க சொல்ல மாட்டேன் சார்.
மன்னிச்சிருங்க, நீ வேற எவனும் இதே மாதிரி வந்து மாட்ட போறான், ஒழுங்கா ஒரு வீடியோ வெளியிடு போ.
ஆ சரி சார், சரி
சரி சரி
தொலை போ.
சார். அதாவது நாங்க வந்து தெரியாம இந்த மாதிரி வீடியோ போட்டுட்டோம். இந்த மாதிரிலாம் இதுக்கப்புறம் பண்ண மாட்டோம். நீங்களும் இந்த மாதிரி பண்ணாதீங்க. நாங்க ஏதோ அவர் மேல இருக்கிற ஒரு பாசத்துல பண்ணிட்டோம். ஆனா இவ்வளவு பெரிய விளைவை கொடுக்க நாங்க எதிர்பார்க்கல. அவங்க கொடுத்ததுதான் கரெக்ட். மன்னிச்சிருக்கீங்களா?
எல்லாரும் எங்களை மன்னிச்சிருங்க.
மன்னிச்சு.
இங்க பாரு, உங்க கட்சியில இந்த புஷி அப்புறம் இந்த இவர் நிர்மல் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் காப்பாத்துறதுக்கு முன்ஜாமீனுக்கு 10-15 வக்கீல் அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கும் இங்கேயும் அலையிறாங்க, தினமும் அலையிறாங்க. ரெண்டு பேரும் தலைமறைவு. 15 வக்கீலும் தூங்காம எப்ப எந்த பாயிண்ட்டை வச்சு ஜாமீன் கிடைக்குன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா
உங்களுக்கு வாதாட ஏதாவது ஒரு வக்கீல் கட்சியில இருந்து அனுப்புனாங்களா?
இல்லை.
கலட்டி விட்டாங்க. அமைதியா இருக்கணும். மாவட்ட செயலர் கழட்டி விட்டாங்கன்னா நீங்களா ஏமாத்துறோம்.
சரி சரி சரி
அது மட்டும் இல்லை, இந்த ஆதவ் அவரை காப்பாத்திக்கிறதுக்காக பெரிய வக்கீல் கூட்டத்தையும் கூட்டு டெல்லிக்கு ஓடி இருக்காரு. உங்களை காப்பாத்த வருவாருன்னு நினைக்கிறியா? ஜென்மத்துக்கு நீ யாரே தெரியாதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு எஸ்கேப் ஆயிருவாங்க.
சரி
அதனால மூடிட்டு அரசியலை பார்த்தோமா, நாகரிகம் விமர்சனம் பண்ணோமா, குடும்பத்தை காப்பாத்தணுமா, வேலைக்கு போனோமான்னு இருக்கணும். புரியுதா?
சரி சார்,
சரி சரி.
போய் ஓரமா உட்காரு, சொல்லும் போது கிளம்புவீங்க.
சரி சார்.
உட்காரு. தம்பி, அந்த தெரியுது பார்த்தியா ஒரு குன்று, இலங்கை குன்று, அது அங்கேதான் இன்னும் போர் செஞ்சுக்கிருந்தேன்.
அண்ணா ஆமாண்ணே.
அங்கதான் போர் பயிற்சி எல்லாமே இருக்குது. அங்கேதான் மலரும் நினைவு.
அங்கேயா?
அது அந்த நேரத்தை பாரு தம்பி, நானும் அண்ணன் என் கூட ஒரு படையை அனுப்புறாரு, ஒரு 300 பேர் படையை அனுப்புறாரு.
ஆ
நீ போய் எதிரில் போய் அடிச்சுட்டு வாடா தம்பிங்கிறார். நானும் 300 படையை எடுத்துக்கிட்டு நான் அப்போ மருத்துவ இதுல இருக்கேன்.
சரி.
ஒரு அதனால 300 பேர் சேர்த்துக்கு நான் படைகளை கொண்டு போறேன். நான் போற நேரம் பார்த்து புயல், அதனால போக வேண்டிய இலக்கு கொஞ்சம் தாமதமாகி போயிடுச்சு.
ஆ
உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன். அப்ப எதிரியால் அலர்ட் ஆயிடுறாங்க, திரும்ப தாக்கல் பண்றாங்க தம்பி.
ஆ
மொத புல்லட்டு இந்த AK-57 அரிசி மாதிரி இருக்கும்ல, அந்த புல்லட்டு என் கழுத்தை இப்படி உடாசிட்டு போகுது.
ஆமா.
மொத மாதிரி என் கழுத்தை உடாசிட்டு போகுது. அப்படி ஒரு சம்பவம் அங்க நடக்கு.
என்ன இது அந்த சேகுவாரா கதை மாதிரி இல்ல?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நம்ம படிச்சோமே அதுதானே இது.
ஆமா ஆமா.
எல்லா புக்கையும் படிக்கிறாங்க. முதல்ல நீங்க படிக்க விடாம தற்கூரி ஆக்கம்.
இந்த கதை கேட்டிருக்கோம், நாங்க படிச்சிருக்கோம்.
வேற கதை, வேற கதை.
தம்பி போட்டெல்லாம் சேஃப்டியா இருக்குல்ல? ஏன்னா இப்பதான் ஒரு படம் ஷூட்டிங்க்கு பட்டுன்னு கவுந்துருச்சா.
ஆ.
என்னது?
அண்ணனுக்கு சைக்கிளே ஓட்ட தெரியாது, இப்ப நீச்சலும் சுத்தம்டா.
நீங்க கவலைப்படாதீங்கண்ணே, நான் பாத்துக்கிறேன்.
ஆமா, ஏர் பேக் எல்லாம் ரெடியா வச்சுக்கோங்க. என்ன பனை மரமே எப்படி ஏறலன்னு தெரியும்ல.
லைஃப் ஜாக்கெட்ல
சேஃப்டியா இருக்குண்ணே, ஒன்றும் கவலைப்படாதீங்க.
அப்புறம் தம்பி போர் முடிச்சுட்டு நான் ஒரு ஆள் பின்னாடி வாரேன்.
ஆ ஆ
ஒரு பெரிய சாருக்கு இப்படி சுத்திக்கே இருக்கு, சூறா சுத்திக்கே இருக்கு.
ஆ
அந்த சாருக்கு அத்தாண்டி நீ வா நான் மோதிக்கிறேன்றேன். அத்தாண்டி சாருக்கு அது அடிச்சிருமோன்னு வெறியில இருக்கு. நானும் அதை பார்க்கலான்னு போய்க்கே இருக்கு தம்பி.
ஆ
வண்டியில டீசல் காஞ்சி போயிருச்சு, நின்றுச்சு வண்டி, அவ்வளவுதான் போகாது.
ஆ
பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா சார் கூட வாயிலி பாம்பை போட்டு கொண்டு இப்படி வெளியே வர ஐயோ.
பரவாயில்ல, சார்க்கெல்லாம் அண்ணன் கொண்டிருக்காருப்பா.
இது வந்து ஹாலிவுட் படம் ஷார்க்கு.
நம்ம தானே பார்த்தோம்,
ஆமா
ஆ
அந்த கதையை சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா,
நான் அந்த படம் பார்க்கலப்பா, எனக்கு தெரியல.
படம் பாது
படம் பாடுறா.
அண்ணா இது ஹாலிவுட் படம் சார்க்காமே.
அது விடுறா தம்பி, ஒரு கட்டத்துக்கு மேல தண்ணிக்குள்ள குதிக்கிறோம்.
ஆ
ஒரு இனமே வாழ்ந்துக்கு இருக்கு, ஒரு இனமே வாழ்ந்துக்கு. அவன் சூழலாம் கையில வச்சிருக்கேன் அவன். ஒரு இனமே வாழ்ந்துருக்கு இருக்கு. மீன்ல சவாரி செய்யறாங்க, ஆமையில சவாரி செய்யறாங்க, எல்லாம் இருக்கு வாழ்றாங்க. அப்போதான் பார்த்தேன் இனம் என்பது உள்ளே இருக்கு அப்படின்னு.
இது வந்து ஆக்வாமேன்.
அக்வாமேனு.
அண்ணா அக்வாமேன் அண்ணா, இந்த படம் நான் பார்க்கலன்னு என்கிட்டயே போடுற பத்தியா நீனு?
தம்பி இந்த கட்டைய, சந்திர கட்டைய இந்த புஷ்பா கடத்திருக்காங்க இல்ல, புஷ்பா இந்த படம், அவன் போய் விற்பான் பாரு, இன்னொரு நாட்டுக்கு செப்பானு போய் விற்பான் பாரு.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா
அந்த புஷ்பா படமே என்னைய பார்த்தா எடுத்தாங்க. இப்படி ரக்கையை விரிச்சுக்கிட்டு இப்படி தைரியமா எவன் இருக்கேன் சொல்லு, உன் கண்ணு முன்னாடி எவன் இப்படி தைரியம் ரக்கையை விரிச்சுக்கிட்டு வரால அடிக்கிறாள், என்னைய பார்த்தாண்டா அந்த புஷ்பாவை எடுத்தாங்க, அப்படியே எடுத்தாங்க.
ஆமா ஆமா ஆமா. புஷ்பா புஷ்பா என்ன மாதிரியான படம், அந்த படத்தை இவர் கூட ஒப்பிடுறாரு பத்தியா?
அப்படி அந்த படம்
அருமையான படம் அது.
தம்பி. புஷ்பால ஒரு படமா? புஷ்பா ஒரு படமாடா? சந்தன மரத்தை கடத்தி வித்துக்கு இருக்க, அவனை ஈரவா காட்டிக்கு இருக்க, வெக்கமா இல்லை உங்களுக்கு? பைத்தியக்காரன் தூக்கி கொண்டாடுறாங்க, பைத்தியக்காரன் வெட்டி பண்ண.
நீ தானே நல்லா இருக்குன்ன.
இந்த கேஜிஎஃப் படம் இருக்குல்ல, இந்த கேஜிஎஃப் படத்துல வசனத்தெல்லாம் பார்த்தா இதுல நான் பேசின வசனம் மாதிரியே இருக்கு.
ஆமா. ஆ
ஏன்னா ஆச்சரியமா இருக்கு, நான் பேசின இப்படி திரையில வருதுன்னு. அப்புறம் விசாரிச்சா என் கூட சுத்திக்கிற பையன் அங்க அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கான்.
ஆ
ஓ
அப்புறம் தெரிஞ்சு, அண்ணே உன்னைய வச்சுதானே அந்த கதையே, அவன் தானே நீ யாச்சானே நீங்கிறியான். ஆடா பைத்தியக்கார பையன், அதுக்கு நானே நடிச்சிருப்பேன் நல்லா அப்படின்ற மாதிரி ஆகி போயிடுச்சு.
கேஜிஎஃப் சத்தியமும் சூப்பரா இருக்கும். பொண்ணா அடிப்பேன்.
கேஜிஎஃப் எல்லாம் ஒரு படமா? தங்க கடத்திக்கிருக்கேன், போலீஸ் ஸ்டேஷன் சுட்டு நொறுக்கிருக்கேன். ஐயோ அந்த படம் நீ ஹீரோவா காட்டுறீங்க, ஏண்டா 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 பைத்தியக்கார பையன். தம்பி அந்த காலத்துல ராஜராஜ சோழ என்ன செய்யறியா எங்க பாட்டன், எதிரி படையை முறிக்கிறதுக்காக எதிரி வருது, கப்பல்ல வருது, அவங்க கடலே வீழ்த்தணுங்கிறதுக்காக ஒரு மீனை வளர்க்குறான். அது இரும்பை மட்டும் தின்னும் தம்பி, கட்டையா விட்டுரும். இரும்பை திங்கிற மீனை வளர்த்துருக்கியானா பாரு, அந்த இனமே இல்லை இப்ப. அப்படி மொத கதைக்கு குதிச்சிருப்பீங்கன்னு நினைச்சேன், இவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்கிறாங்களே. கடல்ல இருக்க ஒட்டு மொத்த மீனை வெளில குதிக்கிற அளவுக்கு நான் கதை சொல்லுவேன்டா. ஓட்டா.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.